வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம குயிக்காக செய்யக்கூடிய சூப்பரான ரொம்ப ஹெல்த்தியான ஒரு breakfast ரெசிபி பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் அரை டீஸ்பூன் சீரகம், ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்க்குறேன். வெங்காயம் கண்ணாடி மாதிரி வதங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது வதங்கினதும் இதில் துருவன இஞ்சி ஒரு டீஸ்பூன் அளவு சேர்க்குறேன். ஒரு பச்சை மிளகாயை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். இஞ்சியோட பச்சை வாசனை போக நம்ம வதக்கிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை பொடியாக நறுக்குனது, ஒரு கேரட்டை துருவி எடுத்திருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இதை ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நம்ம வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை சேர்க்குறேன். இப்போ இந்த மாவோட கொஞ்சமாக தூளுப்பு சேர்த்துக்கலாம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். இதோட நம்ம வதக்கி வச்சுருக்க கலவையை சேர்த்துக்கலாம். இதோட இடித்த வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். மிக்சியில் அரைக்க வேணாம், மிக்சியில் அரைச்சா ரொம்ப தூளாக போயிடும். நம்ம அந்த க்ரஷர்லாம் வச்சுருப்போம் இல்லையா, சின்ன உரல், அதில் போட்டு நீங்கள் ஒன்று ரெண்டாக அந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கோங்க. இதோட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், கால் டீஸ்பூன் மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்து தண்ணி ஊற்றாமலே முதல்ல நல்லா பிசைஞ்சிக்கலாம். மாவோட நல்லா அந்த மாதிரி கலந்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் இலக்கமாக நம்ம பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் லூஸாகவே நம்ம பிசைஞ்சிக்கலாம். வாழை இலையில தான் தட்ட போகிறோம், அதுக்காக. இதோட நீங்கள் வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் லூஸாக தான் பிசைஞ்சிருக்கேன். இப்போ இது மேலே லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம வேறு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதை ஊற வைக்க தேவையில்லை. வாழை இலையில் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணியிருக்கேன். நீங்கள் பிளாஸ்டிக் கவரில் வேணும்னாலும் தட்டிக்கலாம். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம தட்டிக்கலாம். கையில் ஒட்டுது அப்படின்னா நீங்கள் கையில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு தட்டுங்க. நல்லா சன்னமாகவே நம்ம தட்டிக்கலாம். பாருங்கள், நல்லா மெலிசாக தட்டியாச்சு. நம்ம எல்லாமே ஒரே சைஸ்லேயே நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்காக ஒரு மூடி எடுத்திருக்கேன். இது போல் ப்ரெஸ் பண்ணிவிட்டு எக்ஸஸ் மாவெல்லாம் நம்ம எடுத்துடலாம். தோசைக்கல் நான் ஆல்ரெடி வச்சுட்டேன், ஹீட் ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம இதை பேனில் சேர்த்துடலாம்.
பேன்லேயும் நான் எண்ணெய் அப்ளை பண்ணியிருக்கேன். லைட்டாக அது போல் ஒரு ப்ரெஸ் கொடுத்துட்டு நம்ம மெதுவாக எடுக்கலாம். இப்போ இதை ரெண்டு பக்கமும் எண்ணெய் அப்ளை பண்ணி வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம இதில் வேர்க்கடலையெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. காலையில் நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, டிஃபன் செய்ய டைம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி நீங்கள் பத்தே நிமிஷத்தில் நல்ல ஹெல்த்தியான ஒரு breakfast ரெடி பண்ணிடலாம். அதுவும் வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சுட்டு ரொம்ப சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதே போல் நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்களோட மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.